இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் செல்வ செழிப்புடன் இருப்பார்களாம். ஜோதிடத்தின் ஒன்பதாவது ராசி Thanushu. இந்த ராசியின் அதிபதி குரு பகவான். Tamil மாதங்களில் மார்கழி மாத துவக்கம் இந்த ராசியில்தான் தொடங்கும். ஆண் தன்மை நிறைந்த Thanushu ராசி பஞ்சபூத தத்துவங்களில் நெருப்பு ராசி என கூறப்படுகிறது. கம்பீரமும் கனிவும் கலந்த குரல் வளம் உடையவர்கள். பூஜைகளின் மீது அதீத நம்பிக்கை உண்டு. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக செயல்படும் இவர்களிடம் செல்வம் ஏதாவது ஒரு வகையில் கையில் இருந்து கொண்டே இருக்குமாம். அதிகாரம், அடக்குமுறை எண்ணங்கள் இந்த ராசிக்காரர்களிடம் அதிகம் நிறைந்திருக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்வதுடன் தந்தை மற்றும் குடும்பத்தினர் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பார்கள். பலருக்கும் முன் உதாரணமாக பலருக்கும் முன் உதாரணமாகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். இதனால் அரசியல் தொடர்பு மற்றும் கௌரவமான பதவிகள் கிடைக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.